கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு 2-3 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன், 4 நாள் வச்சுக்கோமே. அப்போது ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க இந்த அம்மா, ஒரு சூசைடு வீடியோ. அதாவது ஒரு பெண் வந்து மரத்தில் தொங்குகிறாள், அந்த வீடியோவை போட்டிருந்தாங்க. இது எங்கேருந்து இந்த வீடியோவை எடுத்திருந்தாங்க அப்படின்னு பார்த்தா, இந்த ஃபோட்டோவை எங்கேருந்து எடுத்திருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அகதியோட இதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. அகதிக்கும் செல்விக்கும் உள்ள கனெக்ஷன் அந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோமே. ஸோ இந்த ஃபோட்டோ வந்து அந்த நியூஸை பற்றி அகதி வந்து அவன் பெண்ணாகத்தானே ஒரு ப்ரொஃபைலில் இருக்கான் ஃபேஸ்புக்கில். அவனுடைய அந்த பெண் ப்ரொஃபைலில் தான் ரொம்ப அசிங்க அசிங்கமாக பெண்களை பற்றி அசிங்கமாக போடுறது, வீடியோஸ் போடுறது, அசிங்க அசிங்கமான அதுக்கு கமெண்டேட்ரி வேறு போடுவான் வீடியோஸில், அவ்வளோ அசிங்கமாக இருக்கும் அந்த ப்ரொஃபைலே. ஓகே, ஸோ செல்வி அவர்களுக்கும் இந்த அகதிக்கும் உள்ள கனெக்ஷன் இதில் வந்து தெரியறது. சரி, இப்போது அந்த வீடியோவை வந்து யூடியூபே ரிமூவ் பண்ணிடுச்சு. ஏன்னா இது வந்து அந்த பெண் வந்து தூக்கு மாட்டிக்கிற மாதிரி இந்த அம்மா அந்த ஃபோட்டோவை அப்படியே அப்ரப்டாக போட்டிருந்தாங்க. அதில் யூடியூபே வீடியோ ரிமூவ் பண்ணிடுச்சு. இப்போது இது அதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நான் பார்க்கவே இல்லை, நேத்திக்கு தான் பார்த்தேன் அந்த வீடியோவை. ஸோ அது ரிலேட்டடாக தான் நம்ம இப்போ பேச போகிறோம். கோயம்புத்தூரில் ஒரு பெண் இறந்துருக்கா, அனுப்பிரியான்னு சொல்லிட்டு. அந்த மேனேஜ்மெண்ட், அந்த காலேஜ் மேனேஜ்மெண்ட் வந்து அந்த பொண்ணு வந்து 1500 ரூபாய் திருடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்திருக்காங்க. போலீஸை கூப்பிடுவேன் அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அந்த பொண்ணு மனம் உடைஞ்சு அந்த பொண்ணு தற்கொலை செய்திருக்கிறாள். அந்த கேஸையும் ஸ்ரீமதி கேஸையும் இந்த அம்மா வந்து கம்பைன் பண்ணுறாங்க. கம்பைன் பண்ணி பேசும்பொழுது இந்த அம்மா வந்து ஏழை பணக்காரன் அப்படின்ற மாதிரி ஒரு வித்தியாசத்தை ஏற்படுத்தி இந்த அம்மா பேசுது. அதாவது பணக்காரங்களுக்கு தான் நீதி கிடைக்குமா, ஏழைகளுக்கெல்லாம் நீதி கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பேசுது. சரி, ஏழைகளுக்கு நீதி கிடைக்கவில்லை அதெல்லாம் ஓகே. ஆனால் செல்வி அவர்கள் தான் ஏழையே இல்லையே, செல்வியே பணக்காரி தானே, ஒரு 4 ஏக்கர் 5 ஏக்கர் லேண்டு வச்சிருக்கிற லேடி தானே இவங்க. செல்வி ஏழையா? அதை முதலில் சொல்லுங்கள். செல்வி அவர்களே, வீடு வாசல் இல்லாதவங்கெல்லாம் ஏழைன்னு சொல்லிக்கிட்டா பரவாயில்ல. ஒரு வீடு நமக்கு தலை மேலே ரூஃப் இருக்குது, ஒரு வீடு இருக்குது, தூங்குறதுக்கு இடம் இருக்குது, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருந்தாலே நம்ம ஏழை கிடையாது. நமக்கு வந்து கடவுள் வந்து உடுத்துறதுக்கு உடை கொடுத்திருக்கிறார், வீடு கொடுத்துருக்கிறார், சொந்தமாக வீடு கொடுத்துருக்கிறார், மேலே வந்து ஒரு கூரையோ இல்லை ஒரு ஓடோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னாலே நம்ம ஏழை கிடையாது. சொந்தமாக இருந்ததுன்னா. நீங்கள் தான் சொந்த வீடு இருக்குது உங்களுக்கு, 4-5 ஏக்கர் லேண்ட் இருக்குது, அப்போ நீங்கள் எப்படி ஏழை லிஸ்ட்டில் வந்தீங்கன்றதை நீங்கள் சொல்லணும். நீங்கள் ஒருவேளை ஏழை தாயாகவே இருந்தாலும் சக்தி ஸ்கூல் வந்து ஒரு ப்ரைவேட் ஸ்கூல், அவங்க வந்து காசு வாங்கி தான் வந்து ஸ்கூல் நடத்துகிறாங்க. எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் காசு வாங்கி தான் ஸ்கூல் நடத்துகிறாங்க. நீங்கள் இலவசமாக ஸ்கூல் நடத்தும் அரசு பள்ளியில் அல்லவா ஸ்ரீமதியையும் அந்த சந்தோஷியும் சேர்த்துருக்கணும். நீங்கள் ஏழை தாயாக இருந்தால்.
நீங்கள் தான் பணக்காரியாச்சே, ஸ்கூலில் போய் அவ்வளோ பெரிய ஸ்கூலில் போய் நீங்கள் வந்து அந்த பொண்ணை ஜாயின் பண்ணி விட்ருக்கீங்களே, அப்போ நீங்கள் ஏழை தாயா செல்வி அவர்களே சொல்லுங்கள். ஏன்னா 4-5 ஏக்கர் லேண்ட் இருக்கிறவங்களெல்லாம் எங்கள் ஊர்லலாம் பணக்காரின்னு தான் சொல்லுவாங்களே ஒழிய ஏழைன்னு சொல்ல மாட்டாங்க. அதை முதல்ல நீங்கள் ஃபஸ்ட்டு ஏழையா பணக்காரையா அப்படின்றத நீங்கள் முதல்ல கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுக்கே தெரியல நீங்கள் ஏழையா பணக்காரியான்றது உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. இந்த வீடியோவில் நான் என்ன சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் என்றால், செல்வி அவர்களே, நீங்கள் ஏழையே கிடையாது, நீங்கள் பணக்காரி. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க, மனசில் ஏற்றிக்கோங்க. நீங்கள் 4-5 ஏக்கர் சொந்தக்காரி, கந்து வெட்டிக்காரி, ஒரு வீடு வாசல், டிராக்டர், சொந்தமாக டிராக்டர், காரு எல்லாம் வச்சுருக்கீங்க. பஸ்ஸு கூட இன்னும் கொஞ்சம் நாளில் வாங்கிடுவீங்க, ட்ரெயின்லாம் கூட வாங்கிடுவீங்க. அவ்வளோ பெரிய பணக்காரி நீங்கள். உங்கள் அக்கௌண்ட்டில், பேங்க் அக்கௌண்ட்டில், மற்றவங்க இடத்துல, ஈவன் பணக்காரங்க அக்கௌண்ட்டில் கூட காசு இருக்குமான்னு நமக்கு தெரியல. ஆனால் செல்வி அவர்களோட அக்கௌண்ட்டில், பேங்க் அக்கௌண்ட்டில் காசு ஏறிக்கொண்டே போகிறது, நிறையா வந்து கொண்டே இருக்கிறது என்பதால் செல்வி அவர்களே, நீங்கள் முதலில் பணக்காரி என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். தயவு செஞ்சு நீங்கள் ஏழை தாய், நான் ஒரு ஏழை, வீடு வாசல் இல்லாத ஏழை, ரோட்டில் பிச்சை எடுக்கும் ஏழை அப்படின்னு நீங்கள் சொல்லிக்காதீங்க உங்களை. ஏன்னா நீங்கள் உண்மையாகவே பணக்காரி, அதை முதலில் புரிந்து கொள்ளுங்கள். ஓகே, அடுத்த வாட்டி ஏழை பணக்காரன்லாம் பேசக்கூடாது. நீங்கள் உங்களுக்கு அதுக்கு அருகதையே கிடையாது. வீடுலாம் இல்லாமல் ரோட்டில் படுத்து தூங்குறவங்களெல்லாம் நான் லைஃப்பில் பார்த்துருக்கேன், நிறைய பேரை பார்த்துருக்கேன். அவங்கெல்லாம் வந்து ஏழைங்க, நீங்கள் ஏழைன்னு சொல்லிக்காதீங்க தயவு செஞ்சு. அடுத்தது வந்து ஜபஜீவ பிரியாவை பற்றி பேசுகிறார் இவர். அதாவது ஜபஜீவ பிரியா அவர்கள் மூஞ்சியே காமிக்கலையா, அவர் முகத்தையே காமிக்கலையா யாருக்குமே. ரகசியமாக விசாரித்தார்களா கூட தெரியவில்லை என்று சொல்லி கொண்டிருக்கிறார். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, ஜபஜீவ பிரியா தான் உங்களுக்கு யாருன்னு தெரியாதுன்னு நீங்களே சொல்லிக்கிறீங்க. அப்படி இருக்கையில் ஜபஜீவ பிரியா வீட்டில் நாய் இருக்கிறதா, இல்லை பூனை இருக்கிறதா, இல்லை கரப்பாம்பூச்சி இருக்கிறதா, இல்லை பல்லி இருக்கிறதா என்பதை பற்றி உங்களுக்கு எப்படி தெரியும்? ஜபஜீவ பிரியா வீட்டின் நாயை பற்றி இவர் கேட்கிறார். ஓ, ஜபஜீவ பிரியா நாயை கேட்கிறாரா, இல்லை ஜபஜீவ பிரியாவை ஏன் நாய் என்று சொல்கிறாரா அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். யாரை நீங்கள் நாய் என்று சொன்னீர்கள் செல்வி அவர்களே? நாய் என்று யாரை சொன்னீர்கள்? ஜபஜீவ பிரியாவையே நீங்கள் நாய் என்று சொல்கிறீர்களா, இல்லாட்டி ஜபஜீவ பிரியா வீட்டில் ஒரு நாய் வளர்க்கிறார்கள், அந்த நாய் எப்படி இருக்கிறது, ஒழுங்காக சாப்பிடுகிறதா அப்படின்னு நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்களா அந்த வீடியோவில்? என்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஜபஜீவ பிரியாவை நாயோடு சம்பந்தப்படுத்தி பேசுவதன் காரணம் என்ன? அடுத்தது ஹரிப்பிரியாவை சீண்டியிருக்கிறார் செல்வி அவர்கள். ஹரிப்பிரியா அவர்கள் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் ஒன்று போட்டிருந்தாராம். யாரோ வீட்டு பையன், யாரோ ஒரு பையன், குடும்பத்து பையனாகத்தான் இருக்க வேண்டும், குடும்ப உறுப்பினராகத்தான் இருக்க வேண்டும், ரிலேட்டிவ் பையன் அப்படின்னு ஒன்று, அந்த பையனுக்காக உருகி நீ திரும்பி வா, மீண்டு வா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டிருக்காங்க போல இருக்கு ஹரிப்பிரியா அவர்கள். அவர்கள் சொந்தக்கார பையனா இல்லை யாரோ இறந்து விட்டார்கள் போல இருக்கு. இந்த அம்மா சொல்லுது. அதாவது இங்கே யோசிச்சு பாருங்கள், இந்த அம்மா வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் அந்த டீச்சர்ஸ் எல்லாரோட ஃபோன் நம்பர்ஸையும் வச்சிருக்கு. ஓகே, அசீம் அவர்கள் வீடியோவில் அன்றைக்கி ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு, ரவிக்குமார் அவர்கள் அவர்கள் பொண்டாட்டி பசங்களோட ஏதோ இங்கே தான் லோக்கல் இந்தியாவில் தமிழ்நாட்டில் தான் எங்கேயோ போயிருக்காங்க. பிக்னிக் மாதிரி டூர் மாதிரி போயிருக்காங்க பொண்டாட்டி பசங்களோட. அதை வந்து அவர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போட்டுட்டாராம். அதனால் இந்த அம்மா வந்து அதை பார்த்து அப்படியே வந்து ஆசிம் அவர்களுக்கு அனுப்பியிருக்கா. பாருங்கள், அந்த ஆள் வந்து ஊரெல்லாம் சுற்றிட்டு ஜாலியாக இருக்கான் அப்படின்ற மாதிரி இந்த அம்மா வந்து ஆசிம் அவர்களிடம் அனுப்பியிருக்கு. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை பார்த்து வயிறு எரிகிறார், பொறுமுகிறார், அப்படியே எரிந்து கொண்டு எப்படி என்றால் அவருக்கு வயிற்றெரிச்சல் ஜாஸ்தியாக இருக்கிறது, ஜெலுசில் சாப்பிடணும் அப்படின்றத நான் சொல்லியாகணும். அந்த ஃபோட்டோஸ் வந்து ஆசிம் அவர்களுக்கு மட்டும் அனுப்பலை, எல்லாருக்கும் அனுப்பிச்சிருக்காரு. எப்படி நமக்கு தெரியும்னா, இந்த அகதி வந்து ஒரு வாட்டி போட்டிருந்தது, சரியா? ஸோ அகதிக்கு கிடைச்சதுனால எல்லாருக்குமே கிடைச்ச மாதிரி தான். அந்த அம்மா வந்து எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் யாருக்கெல்லாம் அனுப்பணுமோ எல்லாருக்கும் அனுப்பி வச்சிருக்கு. அப்படி தான் இந்த அம்மா வந்து போஸ்ட்மார்ட்டம் வீடியோ இருக்கு இல்லையா ஸ்ரீமதியோடது, அந்த பொண்ணை ட்ரெஸ் இல்லாமல் அந்த பொண்ணை போஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த அம்மா வந்து தன்னுடைய சொந்த பெண்ணாக இருந்தால் இப்படி அனுப்புவாரா அப்படின்றது நமக்கு தெரியல. எல்லாருக்கும் அந்த போஸ்ட்மார்ட்டம் வீடியோவை அனுப்பிச்சி விட்ருக்கு இந்த அம்மா. அதனால் இந்த ஸ்கூல் டீமில் அந்த டீச்சர்ஸ், மேனேஜ்மெண்ட் டீம் எல்லோரும் என்னென்ன வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக போடுறாங்க இதெல்லாம் வந்து 24 மணி நேரமும் வாட்ச் பண்ணிகிட்ருக்காரு. சரி, இப்போது ஹரிப்ரியா இஷ்யூக்கு வருவோம். ஹரிப்ரியா வந்து ஏதோ ஒரு பையனுக்கு, அவர்கள் ரிலேட்டிவ் பையன் இறந்து விட்டார் போல இருக்கு, அதற்காக வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைத்திருக்கிறார். அதை பற்றி இவர் பேசுகிறார். ஸ்ரீமதி விஷயத்தில் ஏன் வந்து ஹரிப்ரியா உண்மை சொல்லலை, அது சொல்ல, அவருக்கும் பையன் இருக்குது, அப்படி இருக்குது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா வந்து மறைமுகமாக சாபம் விடுகிறார். இந்த மாதிரி சாபம் விட்டு இந்த மாதிரி கேவலமாக திட்டி பேசி இப்படியெல்லாம் கரிச்சு கொட்டி இப்படியெல்லாம் சொல்லி அடித்து துன்புறுத்தி கேவலமாக கடுமையாக பேசி இதெல்லாம் செஞ்சதுனால்தான் ஸ்ரீமதி வந்து தற்கொலையே செய்திருக்கிறாள். மற்றவங்களை இவ்வளோ கேவலமாக பேசுகிறவங்க அந்த பொண்ணை எவ்வளோ கேவலமாக பேசியிருப்பாங்க, அதை நம்ம எல்லோரும் யோசிக்கணும். அப்புறம் இந்த அம்மா வந்து சிஹெச்ஏ ஃபூட்டேஜ்னு ஒன்று சொல்கிறாங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல. அவங்க என்ன சொல்ல வருகிறார்கள் என்பதை நீங்கள் தான் சொல்லணும். அது என்ன விஷயம்னு சொல்லிடுறேன். ஸ்ரீமதியை வந்து டியூஸ்டே அன்றைக்கே தூக்கின்னு போயிட்டாங்களாம் கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டல். அதாவது டியூஸ்டே நைட்டு. அந்த பொண்ணு இறந்தது காலையில் தான் பார்த்துருக்காங்க, வெட்னஸ்டே காலையில் தான் பார்த்துருக்காங்க. ஆனால் அந்த பொண்ணை வந்து டியூஸ்டே நைட்டே வந்து கொண்டு போயிட்டாங்க கள்ளக்குறிச்சி ஹாஸ்பிட்டலில். அதை வந்து சிஹெச்ஏ ஃபூட்டேஜை ஏன் காமிக்கலை, சிஹெச்ஏ ஃபூட்டேஜை ஏன் காமிக்கலை அப்படின்னு கேட்குறாங்க. நானும் ரொம்ப நேரமாக மண்டையை குடஞ்சி பார்த்தேன், கூகுளெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தேன், சிஹெச்ஏ ஃபூட்டேஜ்னால் என்ன, சிஹெச்ஏ ஃபூட்டேஜ்னால் என்னன்னு தெரியலை. அதே சிஹெச்ஏ பற்றி திருப்பி மறுபடியும் பேசியிருக்கிறார். சிஹெச்ஏ ஸ்கேன் பண்ணாங்களாம், உயிர் இருக்கா அப்படின்னு அப்புறம் தான் சொன்னாங்களாம், என்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ சிஹெச்ஏ ஸ்கேன் என்று சொல்கிறார், சிஹெச்ஏ ஃபூட்டேஜ் என்று சொல்கிறார். இதெல்லாம் என்னவென்று நீங்கள் தான் கமெண்டில் சொல்ல வேண்டும். எனக்கு ஒன்றும் புரியவில்லை மக்களே. எனக்கு வந்து இங்கிலீஷ் பீஸு வந்து செல்வி அவர்கள் அளவுக்கு தெரியாது. அதனால் இவர் சொன்னதன் விளக்கம் என்ன, அந்த சிஹெச்ஏ ஃபூட்டேஜ் என்றால் என்ன என்பதை நீங்கள் கமெண்டில் விளக்கவும். அப்புறம் அந்த கோயம்புத்தூர் அனுப்பிரியா விஷயத்தில் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பேசினார்கள் அல்லவா, மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராக பேசினார்கள்.
அது மாதிரி வந்து ஸ்ரீமதி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சைலண்ட்டாக இருக்காங்களாம், பேச மாட்டேன்றாங்களாம். ஏன்னா அவர்கள் பெற்றோர்கள் வந்து சொல்லணுமாம், சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பேசுவார்கள், உண்மையை சொல்லுவார்கள் என்று காமெடி பண்ணி கொண்டிருக்கிறார் செல்வி அவர்கள். அதாவது செல்வி அவர்களே, ஸ்ரீமதியோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன உண்மை நடந்தது, என்ன நடந்தது என்று சொல்லிவிட்டார்கள். அதைத்தான் சார்ஜ் ஷீட்டிலும் போட்டிருக்கிறார்கள் சிபிசிஐடியினர். நீங்கள் என்ன பண்ணுங்க, மறுபடியும் ஒரு வாட்டி சார்ஜ் ஷீட்டில் என்ன எழுதியிருக்கு, என்னென்ன போட்டிருக்காங்கன்றதை நீங்கள் கவனித்து வந்தீங்கன்னா உங்களோட வண்டவாளம், தண்டவாளம், அண்டவாளம் எல்லாமே வெளியில் வரும். அப்புறம் நீங்கள் படிக்கும்போது மறுபடியும் எங்களுக்கும் படித்து காட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். சார்ஜ் ஷீட்டு நீங்கள் தொடவே மாட்டேன்றீங்க. ஐ மீன் நீங்கள் தொட்டு படிச்சிட்டீங்க, ஆனால் எங்களுக்காக படிக்க மாட்டேன்றீங்க அப்படின்றது மக்களுடைய மிக மிக நெடிய நெடுங்கால சோகமான கேள்வியாக இருக்கிறது. அப்புறம் இந்த இடத்தில் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அந்த காலத்தில் எம்ஜிஆர் காலத்தில் பழைய படங்கள் எல்லாம் நாம் பார்த்திருப்போம். அதில் வந்து கொஞ்சி கொஞ்சி பேசி வருவார் ஒரு நடிகை. அவர் பெயர் வந்து சரோஜா தேவி என்று நாம் சொல்லுவோம், எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் பேசுகிற தமிழ், ஏன்னா அவர் தமிழே கிடையாது, அவர் கன்னடமும் ஏதோ ஒரு லாங்குவேஜ். அவர் பேசுகிற தமிழ் வந்து சரியாக வராததால் கொஞ்சி கொஞ்சி தமிழில் பேசுவார் சரோஜா தேவி அவர்கள். அதே போல் செல்வி அவர்களும் கெஞ்சி கெஞ்சி தமிழில் பேசுகிறார் என்பதை இந்த இடத்தில் நான் மென்ஷன் பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன். அப்புறம் அவர் வந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் டீம் சாந்தி அவர்களை பற்றி என்ன சொல்கிறார் என்றால், ஓடி ஒளிந்து விட்டாராம். அவர் வந்து மக்களிடையே உலக மக்களுக்கு வந்து சிசிடிவி ஃபூட்டேஜை வந்து காமிக்கவே இல்லையாம். அப்புறம் அவர் பெயரை மூதேவி என்று சொல்கிறார் இந்த செல்வி அவர்கள். செல்வி அவர்களே, ஓகே, சாந்தி மேடம் அவர்கள் மூதேவியோ ஸ்ரீதேவியோ எப்படியோ இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் செல்வி அவர்களே, உங்களால் 912 பேர், அதாவது உங்கள் 4 பேரையும் தவிர்த்து நீங்கள், உங்கள் புருஷன், அந்த திராவிடமணி அண்ட் செந்தில் உங்களுடைய பிரதர், இவங்க எல்லாரையும் தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 912 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் எல்லோரும் சிறை செல்ல இருக்கிறார்கள். இப்போ வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்துட்டுருக்கு, அதுக்காக அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. சார்ஜ் ஷீட்டு போட்டாச்சு. 916 பேர் குற்றவாளிகள் உங்களையும் சேர்த்து என்று போட்டிருக்கிறார்கள் எஸ்ஐடி டீம். அப்படி இருக்கையில் அந்த 912 பேர் வீட்டில் உங்களை அவர்கள் ஸ்ரீதேவி என்று சொல்வார்களா இல்லை மூதேவி என்று சொல்வார்களா அவர்கள் பெற்றோர்கள் அப்படின்றத நீங்கள் தான் சொல்லணும். அவங்க குடும்பத்தினர் அந்த ஸ்கூலில் வந்து கலவரம் செஞ்சாங்கல்ல, அவங்கெல்லாம் உங்களை வந்து ஸ்ரீதேவின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி அவங்க வீட்டில் உங்களை திட்டுவாங்களா இல்லை மூதேவி என்று சொல்லி உங்களை திட்டுவார்களா என்பதையும் நீங்கள் மென்ஷன் பண்ண வேண்டும். ஏனால் 912 பேரின் வாழ்க்கையை நீங்கள் கெடுத்து விட்டீர்கள், அழித்து விட்டீர்கள். 10 வருஷம் 15 வருஷம் இந்த கேஸில் அவர்களுக்கு விமோச்சனமே கிடையாது. வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினச்சாலும் முடியாது. அதே போல் ஏதாவது அரசு வேலைக்கு ட்ரை பண்ணணும் அப்படின்னாலும் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வந்துவிடும் இன்னும் கொஞ்ச நாளில். ஏன்னா அவங்க குற்றவாளிகள் தான். கிட்டத்தட்ட 1000 பேரோட லைஃப்பை நீங்கள் ஸ்பாயில் பண்ணியிருக்கீங்க. வாழ்க்கையை நீங்கள் கெடுத்து விட்டீர்கள் என்றால் அவர்கள் வீட்டில் எல்லாம் உங்களை எப்படி கூப்பிடுவார்கள் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்கவே இல்லை. சாந்தி மேடம் என்பவர் அவ்வளோ பேர், அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிற ஒரு ஸ்கூலின் ஹெட்டு. நீங்கள் அவர்களை மூதேவி என்று சொல்கிறீர்கள். சரி, அவர் எப்படி வேணாலும் இருந்துவிட்டு போகட்டும். நீங்கள் அந்த 912 பேர் வீட்டில் நீங்கள் என்ன, உங்களை எப்படி அவர்கள் குடும்பத்தினர் கூப்பிடுகிறார்கள் என்பதை நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அப்புறம் செல்வி அவர்கள் களவு ரோம் களவு ரோம்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு. எப்போவுமே செல்வி அவர்கள் பேசும்பொழுது அவருடைய வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா அந்த கேப்ஷனை ஆன் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா காமெடியாக இருக்கும் அவர் பேசுகிறதெல்லாம். ஸோ அதில் தான் கவனித்தேன், அது கலவரம்னு சொல்ல வந்தாரா இல்லை களவு ரோம் அப்படின்னு சொல்ல வந்தாரா நமக்கு தெரியல. ஸோ அது ஏதோ சொல்லியிருக்காரு, தமிழில் ஏதோ புதுசாக ஒரு லாங்குவேஜ், புதுசாக ஒரு வேர்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு செல்வி அவர்கள். அடுத்ததாக சைலேந்திர பாபு அவர்களை சீண்டி இருக்கிறார் செல்வி அவர்கள். அவர்கிட்ட போய் 24 ஹவர்ஸ் சிசிடிவி ஃபுட்டேஜை காமிங்க, அதை காமிங்க, இதை காமிங்கன்னு என்று சொல்லியிருக்கிறார் போல இருக்குது. அதை வந்து காமிக்கல, அது இதுன்னு சொல்லிகிட்ருக்காரு இந்த செல்வி அவர்கள். சரி, எப்படியும் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் தான் வாங்கிட்டாரு இந்த செல்வி அவர்கள். அதை ஓப்பன் பண்ணி என்ன இருக்குது, அதில் யாராவது கொலை பண்ணிட்டாங்களா, கொலைக்காரங்க எத்தனை பேர், ரேப் பண்ணவங்க எத்தனை பேருன்னு அந்த ஃபுட்டேஜஸை வச்சு கண்டுபிடிச்சி கோர்ட்டில் சமர்ப்பிக்கலாம் அல்லவா? ப்ரூஃப் தான் அவர்கிட்ட இருக்குல்ல, எல்லா ஃபுட்டேஜஸும் கொடுத்தாச்சு இல்லையா? அப்புறம் எதுக்கு சைலேந்திர பாபு எல்லாம் குறை சொல்லி கொண்டிருக்கிறார் என்று தெரியவில்லை. இப்போது இன்னொரு விஷயம் சொல்கிறாரு. அதாவது கஸ்டடியில் இருக்கும்பொழுது சாந்தி மேடம் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்து விட்டாராம். மிஸ்ஸஸ் செல்வி அவர்களே, சாந்தி அவர்கள் பேட்டி கொடுத்தார் தான். எவ்வளவு நிமிஷம் பேசினார்? ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் பேசியிருப்பாரா? 5 நிமிஷம் கூட அவர் பேசியிருக்க மாட்டார். 2-3 நிமிஷத்துலேயே அவர் பேசி முடித்து விட்டார். அத்துணூண்டு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வீடியோக்கு இவ்வளோ காமெடி பண்ணிகிட்ருக்கீங்க. கஸ்டடியில் இருந்தால் பேச முடியாதாம்மா? அவர்கள் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் டீம் ஹெட்டு எங்கே, யார் அப்படின்னு கேட்கும்பொழுது சாந்தி மேடம் அவர்கள் பேசியிருக்கிறார். அது உங்களுக்கு ஒரு பெரிய குறையாக இருக்கிறது. உங்களை மாதிரி 1.5 மணி நேரம் 2 மணி நேரமாக பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். டெய்லி ஒரு 4 யூடியூப் சேனலுக்கு நீங்கள் டைம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குல்ல உங்களுக்கு. 4 மணி நேரம் 5 மணி நேரம் நீங்கள் பேசியிருக்கீங்க ஒரு ஒரு நாளும். அது மாதிரியாக அவர் பேசிக்கொண்டிருக்கிறார். இதில் ஒரு முக்கியமான ஹைலைட் ஒன்று இருக்குங்க. அதாவது இந்த கலவரம் நடந்தபோது, இந்த ஸ்கூல் கலவரம் நடந்தபோது நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்களாம். அதாவது அந்த கலவரத்தில் எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சோ, அதாவது அந்த ஸ்கூலுக்கு எவ்வளோ டேமேஜ் ஆச்சோ அவ்வளவு காசையும் நாங்கள் கொடுக்குறோம், ஆனால் ஸ்ரீமதியோட உயிரை கொடுக்க முடியுமான்னு கமெண்ட் போட்டுட்டு இருந்திருக்காங்க. இந்த அம்மாக்கும் வந்து நிறைய பேசியிருக்காங்க போல இருக்கு, இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது இன்டைரக்டாக என்ன சொல்ல வருகிறார் என்றால், கலவர காம்பன்சேஷன், கலவரத்தில் நடந்த அந்த ஸ்கூலுக்கு டேமேஜ் ஆன அந்த காம்பன்சேஷன், ஸ்கூலுக்கு எவ்வளவு டேமேஜ் நடந்ததோ, எவ்வளோ கோடி லாஸோ, அதை வந்து செல்வி அவர்களின் யூடியூப் அல்லக்கைகளும் அவருக்கு கமெண்ட் போட்டு அவருக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டிருப்பவர்களும் தான் அந்த ஸ்கூலுக்கு தேவையான அந்த 20 கோடியோ 30 கோடியோ எவ்வளோ லாஸோ, எவ்வளோ கோடி லாஸோ அவ்வளவையும் கொடுக்க ரெடியாக இருக்கிறார்கள் என்று இன்டைரக்டாக சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ என்ன பண்ணணும், செல்வி அவர்கள் வந்து அந்த ஸ்கூலுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கல அப்படின்னா, அந்த ஸ்கூலுக்கு ஏற்பட்ட லாஸ் பணத்தை கொடுக்கல அப்படின்னா, செல்வியோட அல்லக்கைகள், யூடியூப் அல்லக்கைகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அத்தனை பேரும் இந்த செல்விக்காக ஆதரவாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள் பார்த்தீங்களா. அவங்க கிட்டேருந்து ஆளுக்கு ஒரு 1 கோடி 2 கோடி 3 கோடின்னு பிடுங்க வேண்டியதுதான். அவங்களாம் கொடுப்பாங்க. இந்த யூடியூப் சேனல் நடத்திட்டு இருக்காங்க பாருங்கள், செல்விக்காக அல்லக்கைகள், மற்றவங்கள அசிங்க அசிங்கமாக பேசி டேமேஜ் பண்ணி அவங்க பேரை இன்னும் கெடுத்து அவங்கள அசிங்க அசிங்கமாக வர்ணித்து உருவகேலி பண்ணி கேவலமாக கமெண்ட் போடுபவர்களாகவே இருந்தாலும் சரி, அந்த யூடியூப் சேனல் ரன் பண்ணவங்களாலும் சரி, எல்லாருமே இந்த லிஸ்ட்டில் வந்து அழகி இருக்கிறார், அகதி இருக்கிறார், ஆசிம் இருக்கிறார், எல்லாருமே இருக்காங்க. இவ்வளவும் பேரும் என்ன பண்ண போகிறாங்க, ஆளுக்கு ஒரு 1 கோடி 2 கோடி ரூபாய் செல்விக்காக ஸ்கூலிடம் கொடுக்க போகிறார்கள். இதை வந்து செல்வி அவர்கள் இந்த வீடியோவில் தெரிவித்திருக்கிறார்கள். எனக்கு பெரிய பலமே இருக்குது, படை பலமே இருக்கிறது, அந்த ஸ்கூலுக்கு ஏற்பட்ட லாஸை வந்து ஏன் அல்லக்கைகள் வந்து கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு. அதே போல் கமெண்ட் போட்டு செல்விக்கு ஆதரவு தெரிவித்து கொண்டிருப்பவர்களும் ஸ்கூல் கலவரத்திற்காக ஆளுக்கு ஒரு 2 லட்சமோ 4 லட்சமோ ஸ்கூலிடம் கொடுப்பார்கள், செல்விக்கு உறுதுணையாக நிற்பார்கள். அதனால் அவர் வந்து இன்டைரக்டாக சொல்லிவிட்டார் என்பதால் இப்போ என்ன பண்ணணும், இந்த அல்லக்கைகளும் சரி, அந்த ஸ்கூலில் கமெண்ட் போடுறாங்க பாருங்கள் அந்த செல்விக்கு ஆதரவாக அவர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் ஜெயிலுக்கு போக போகிறாங்க பாருங்கள் அவங்களும் சரி, எல்லோருமே இந்த ஸ்கூலுக்கு எவ்வளவு டேமேஜ் நடந்ததோ அத்தனை காசையும் ஸ்கூலுக்கு கொடுக்க போகிறாங்க. சரியா? செல்வி அவர்களுக்கு கவலை இல்லை. இதனால தான் அவர் கவலை இல்லாமல் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காரு. ஏன்னா செல்வி டேமேஜ் பண்ண அந்த காசை ஸ்கூலில் எவ்வளோ டேமேஜ் பண்ணாரோ அதை கொடுத்துருவாங்களாம். அதை அவர் அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இன்னும் இந்த அம்மா வந்து அடுத்தவர்களை பற்றி கேவலமாக பேசி கொண்டிருக்கிறார். அதாவது தவறு செய்பவன் திருந்தி விட்டால் நம்ம வந்து யோசிக்கலாம், மன்னிக்கலாம். ஆனால் தவறு செய்தவன் நான் செஞ்சது ரைட்டு தான், நீ யார் என்னை கேட்குறது அப்படின்ற மாதிரி ஒரு போக்கில் வந்து இன்னும் மேலே மேலே அடுத்தவர்களை பற்றி அவதூறு கிளப்புவது, அவர்கள் பெயரை டேமேஜ் செய்வது, அவர்களை அசிங்கமாக பேசுவது, கேவலமாக பேசுவது, இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு நோக்கத்துடன் செயல்பட்டால் அது போன்றவர்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?